அனைவருக்கும் வணக்கம். திசையன்விளை அருகே பெண் குழந்தை மர்மமான முறையில் இறந்த வழக்கில் திடீர் திருப்பமாக உல்லாசத்துக்கு இடையூறாக இருந்ததால் குழந்தையை கொடூரமாக கொன்றதாக தாயையும் அவருடன் தகாத உறவிருந்த 3 வாலிபர்களையும் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள மகாதேவன் குளத்தை சேர்ந்தவர்தான் சரத். இவருடைய சொந்த ஊர் இட்டமொழி அருகே உள்ள அழகப்பபுரம். இவர் கோவையில் ஒரு கடையில் வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் பிருந்தா, வயது 24. வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்த இவர்கள் காதலித்து கலப்பு திருமணம் செய்துள்ளனர். இவர்களுக்கு தர்ஷினி என்ற 2 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உண்டு. கடந்த 23ஆம் தேதி இரவு பிருந்தா தனது குழந்தையை தூக்கி கொண்டு பக்கத்து ஊரான தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா நடுவங்குறிச்சியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு குழந்தை கட்டிலிலிருந்து கீழே விழுந்து விட்டதாக கூறி தூங்க வைத்தும் உள்ளார். நேற்று முன்தினம் காலையில் வெகு நேரமாகியும் குழந்தை கண் விழிக்கவில்லை. இதனால் குழந்தையை பிருந்தாவும் அவரது தாயாரும் சிகிச்சைக்காக திசையன்விளை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் குழந்தையான தர்ஷினி ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். மேலும் குழந்தையின் உதட்டில் இரத்த காயமும் இருந்தது. எனவே சந்தேகமடைந்த உறவினர்கள் இது குறித்து திசையன்விளை போலீஸ் நிலையத்திற்கு தகவலும் அளித்தனர். போலீசாரும் விரைந்து சென்று குழந்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த மர்மச்சாவு குறித்து தாயான பிருந்தாவிடம் தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் தான் துப்பு துலங்கியது. அதாவது தாயின் உல்லாசத்துக்கு இடையூறாக இருந்ததால் குழந்தையான தர்ஷினி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. பிருந்தாவிடம் நடத்திய விசாரணையில் கிடைத்த பரபரப்பான தகவல்கள் என்னவென்றால், பிருந்தாவுக்கும் இட்டமொழி அருகே உள்ள துவரம்பாடு ஊரைச் சேர்ந்த லிங்கசெல்வம் வயது 29 என்பவருக்கும் பழக்கம் இருந்துள்ளது. இது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. திருமணமான லிங்கசெல்வம் மன்னாபுரத்தில் இருந்து திசையன்விளை செல்லும் சாலையில் உள்ள வாழைத்தோட்டம் மெயின் ரோட்டில் ஐஸ்கிரீம் கடை வைத்திருக்கிறார். கடந்த 23ஆம் தேதி இரவு லிங்கசெல்வம் மற்றும் அவருடைய நண்பர்களான துவரம்பாட்டை சேர்ந்த சுடலையின் மகனான முத்துச்சுடர் வயது 28, லிங்கத்தின் மகனான பெஞ்சமின் வயது 25 ஆகியோர் மோட்டார் சைக்கிளில் பிருந்தாவின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அங்கிருந்த பிருந்தாவையும் குழந்தையான தர்ஷினியும் மோட்டார் சைக்கிளில் அழைத்து கொண்டு வாழைத்தோட்டம் பகுதியிலுள்ள குளம் பகுதிக்கு சென்றுள்ளனர். அங்கு மது அருந்திவிட்டு பிருந்தாவுடன் 3 பேரும் மாறி மாறி உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். அப்போது குழந்தை தண்ணீர் வேண்டும் என்று கேட்டுள்ளது. போதையில் இருந்த வாலிபர்கள் குழந்தை என்றும் பாராமல் குளிர்பானத்தில் கலக்கப்பட்ட மதுவையும் கொடுத்துள்ளனர். அதை குடித்த குழந்தை அழுதுள்ளது. எனவே தங்களுடைய உல்லாசத்துக்கு இடையூறாக இருக்குமோ என்ற அச்சத்தில் குழந்தையின் வாயை பொத்தி அவர்கள் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் மயக்கமடைந்த குழந்தையை 2 வாலிபர்கள் தூக்கி கொண்டு வந்து ஐஸ்கிரீம் கடையில் படுக்க வைத்துவிட்டு மீண்டும் பிருந்தாவுடன் உல்லாசமாக இருந்துள்ளனர்.
பின்னர் நள்ளிரவில் ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்த குழந்தையை தூக்கி பிருந்தாவிடம் கொடுத்துவிட்டு அவர்கள் 3 பேருமே சென்று விட்டனர். என்ன செய்வதென்று தெரியாமலே தாய் வீட்டிற்கு சென்ற பிருந்தா தனது குழந்தை கட்டிலிருந்து கீழே விழுந்து மயங்கிவிட்டதாக கூறி நாடகமாடியதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்ததாக போலீசாரும் தெரிவித்துள்ளனர். இந்த கொடூர கொலை குறித்து வழக்கு பதிவு செய்த பிருந்தா, லிங்கசெல்வம், முத்துச்சுடர், பெஞ்சமின் ஆகிய 4 பேரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து உள்ளனர். தாயின் உல்லாசத்துக்கு இடையூறாக இருந்த பெண் குழந்தை கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த 4 பேருக்கும் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.